அரசியலிலே ஒன்று எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும் இல்லை கட்சியாக இருக்க வேண்டும் இந்த இரண்டு கட்டாங்க கட்சியாகவே காங்கிரஸ் ரொம்ப நாளாக இருக்கிறது நீங்களே பாருங்க இந்த கூட்டத்தை நான் ஏத்துக்கிறேன் நம்ம கட்சி பக்கம் இளைஞர்கள் வருவது கிடையாது இப்ப இளைஞர்கள் எல்லாம் இதை எதார்த்த உண்மை இளைஞர்கள் எல்லாம் என்ன போறாங்க மீண்டும் சொல்கிறேன் கூட்டணியால் தான் வெற்றி பெற்ற நாளைக்கே பத்திரிகை எழுதிராதீங்க இந்த என்கவுண்டரை கண்டிப்பாக நம்ம கண்டிக்க வேண்டும் காவல்துறை என்கவுண்டரை செய்து ஏதோ சட்டம் ஒழுங்கு நடத்துறாங்க நினைச்சுக்காதீங்க தேர்தலிலே கூட்டணியால் தான் ஜெயிச்சோம் என்பதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம் தான் ஜெயிச்சோம் கூட்டணியோடு போட்டியிட்டிருக்கிறேன் கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டிருக்கிறேன் நன்றாகவே தெரியும் கூட்டணியால் வெற்றி பெற்றோம் கூட்டணி கட்சிகள் அனைத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்மளுடைய கூட்டணிக்கு வெற்றி ஆனால் சில ஒரு தவறான புரிதல் உண்டு கூட்டணியில இருக்கிறதுனால கூட்டணியால் ஜெயிச்சோன்றதுனால நமக்கு என்னமோ ஒரு வேல்யூவோ நமக்கு வந்து ஒரு பங்களிப்போ இல்லை என்று சிலர் சித்தரிக்கின்றார்கள் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது நமக்கென்றே ஒரு பெரிய வாக்கு வங்கி இப்பொழுது இந்த காலகட்டத்தில் சிறுபான்மை மக்கள் நம்பிக்கையோடு நமக்கு அணிக்கு வாக்களித்தார்கள் என்றால் அது மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும் அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல ஒரு ஆட்சி வர வேண்டும் அந்த ஆட்சிக்கு ராகுல் காந்தி தலைமை தாங்க வேண்டும் என்பதற்காக தான் சிறுபான்மை மக்கள் வாக்களித்தார்கள் அதனால் நம்ம ஒன்று ஒரு வேல்யூவே ஆட் பண்ணாமல் எந்த கூட்டணியிலையும் கிடையாது நம்மளும் ஒரு வேல்யூ ஆட் பண்ணுறோம் வாக்குகள் வங்கிகள் வேண்டா நமக்கு கொஞ்சம் காலங்காலமாக கொஞ்சம் குறைஞ்சி வந்திருக்கலாம் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் நான் வந்து என்றைக்குமே புள்ளி விவரத்தோட சண்டை போடுறதே கிடையாது இந்த புள்ளி உரத்தோட சண்டை போடுறோம் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே அரசியலை வந்து கவனிக்காத ஒரு புள்ளி உரத்தோட சண்டை போடும் ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பிரதான அரசியல் கட்சியாக இருந்தோம் சில யதார்த்த உண்மைகளை நான் சொல்ல வேண்டும் அதுக்கப்புறம் ரெண்டாவது அரசியல் கட்சியானோம் அப்புறம் மூணாவது அரசியல் கட்சியானோம் இன்னைக்கு நம்ம வேணா நம்ம சொல்லிக்கலாம் மூணாவது கட்சி ஆனால் அதை நம்பல நம்மளோட ரெண்டு மூணு கட்சி கொஞ்சம் நம்மளோட தொட்டுட்டாங்க இல்லை நம்மளோட முன்னோட்டு வந்துட்டாங்க அதான் யதார்த்த உண்மை நமக்கு வாக்கு வங்கி இல்லாவிட்டாலும் நாம் ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுதுதான் சிறுபான்மை மக்கள் அந்த கூட்டணியை நம்புவார்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் பிஜேபியை நிராகரிக்க வேண்டும் பிஜேபியை ஒடுக்க வேண்டும் பிஜேபி ஆட்சி மத்தியிலே வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் காங்கிரஸ் எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம் தான் வாக்களிப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் சொல்கிறேன் கூட்டணியால் தான் வெற்றி பெற்ற நாளைக்கே பத்திரிகை எழுதிராதிங்க கூட்டணி தான் ஜெயிக்கிறோம் கூட்டணிக்கு நாங்களும் நல்ல வேல்யூ கொண்டு வரோம் என்பதை மட்டும் பதிவு செய்யணும் என்னதான் எட்டு பேர் ஒன்பது பேர் எம்பி ஆனாலும் அதெல்லாம் நான் கொடுத்து வச்சவன் தான் நான் இல்லைன்னு சொல்லு எனக்கு சீட்டு கொடுத்துட்றாங்க ஜெயிச்சிடுறேன் அது மட்டுமே கட்சிக்கு பத்தாது ஒரு எட்டு ஒன்பது எம்பி இருக்கிறது கட்சிக்கு பத்தார் உள்ளாட்சி இருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும் உருவாக்கினால் தான் கட்சி வந்து வலுமையாக இருக்கிறது என்றதை ஏற்றுக்கொள்ள முடியும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாமல் கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் மாநில அரசாங்கத்திலே பங்கேற்காமல் ஒரு கட்சி வளரவே முடியாது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் வெறும் பாராளுமன்றத்தை மட்டும் குறிவைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டும் உருவாக்கி அதனாலேயே நாம் வெற்றி பெற போகிறோம் என்று நினைத்துவிட்டு கட்சி வளர்கிறது கட்சி வளர்கிறது என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது வருகிற ஐந்தாண்டு காலத்தில் கண்டிப்பாக பிஜேபிக்கு இறகுமுகம் முகம்தான் காங்கிரஸ்க்கு ஏறுமுகம் தான் இருபத்தி மத்தியிலே ஆட்சி அமைப்போம் என்பதை யாரும் சந்தேகப்பட வேண்டாம் ஆனா இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு வந்துடும் இருபத்தாறு தாண்டாம இருபத்தி ஒன்பதுக்கு நம்ம போகவே முடியாது அந்த காலகட்டம் வரும்பொழுது என்னை பொறுத்தவரைக்கும் அது ஒரு பிரேக் எலெக்ஷன் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் உயிரோட்டமாக இருக்கும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம் நாம் கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதை முழுமையாக உணர்ந்து தான் பேசுகிறேன் கூட்டணியை மதிக்கின்றேன் கூட்டணியுடைய நலத்திட்டங்களால் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றோம் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் ஆயிரம் ரூபாய் மாதம் ஒரு ஒரு மகளிருக்கும் அவருடைய அக்கவுண்ட் போறதுனால நமக்கு ஒரு பெரிய கணிசமான வாக்கு நம்முடைய கூட்டணிக்கு வந்தது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் முதலமைச்சருக்கு நல்ல பேர் இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்கிறேன் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் அதையெல்லாம் மனமாற பாராட்டுகிறோம் ஆனால் அரசாங்கத்திலே நாம் இல்லை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அரசியலிலே ஒன்று எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் இல்லை ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும் இந்த இரண்டும் கட்டான கட்சியாகவே காங்கிரஸ் ரொம்ப நாளாக இருக்கிறது அதனால தான் நம்மளை வந்து யாரும் ரொம்ப நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க தேர்தல் நேரத்தில் நம்மளை சேர்த்துக்கிறாங்க தேர்தலுக்கு அப்புறம் நம்மளுடைய பொசிஷன் என்னன்ற யாருக்குமே தெரியாமல் போய்கிடுது ஆனால் கூட்டணியில் இருக்கும் மற்ற கட்சிகள் அப்படி அல்ல விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி அவர்களுடைய தனித்தன்மையை தேர்தலுக்கு பின்னரும் உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள் எப்படி உணர்த்துகிறார்கள் பொது பிரச்சனைகளை மக்களை பாதிக்கின்ற பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார்கள் அதில் நாம் தயக்கம் காட்டுகிறோம் அந்த தயக்கம் போக வேண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு பேச வேண்டாம் நான் சொல்லவே இல்லை பாராட்டுகிறோம் காலை உணவு திட்டத்தை பாராட்டுகிறோம் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கிறதை பாராட்டுகிறோம் முதலமைச்சருடைய அணுகுமுறையை கண்டிப்பாக பாராட்டுகிறோம் அதை பாராட்டும் பொழுது ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியாக மக்கள் கவனத்தை ஈர்க்கும் அரசியல் கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நாம் பேசித்தான் ஆக வேண்டும் நம்மளுடைய மாவட்ட தலைவர் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலை செய்யப்பட்டார் இன்று வரைக்கும் யாரையுமே கைது செய்யவில்லை ஆனால் அதை பற்றி நாம் பேசுவது கிடையாது அதை பற்றி நாம் கிடையாது அது இன்னும் மௌனம் காற்றுக் கொண்டிருக்கிறோம் ஒரு தேசிய கட்சி இந்தியாவை ஆண்ட கட்சி தமிழ்நாட்டை ஒரு காலத்தில் ஆண்ட கட்சியுடைய மாவட்ட தலைவர் இறந்து போகிறார் கைது கூட நடக்கவில்லை ஒரு கைது கூட நடக்கல அதையெல்லாம் மறந்து போயிட்டோம் அதை எப்படி அதை பற்றி பேசாம அதை பற்றி முறையிடாமல் எப்படி நாம் இருக்க முடியும் அதற்கு மேலாக இப்பொழுது பார்த்தீங்கன்னா கூலிப்படை கொலைகள் நடக்கின்றன கூலிப்படைகள் கொலை நடக்கிறது மக்கள் மத்தியில ஒரு அச்சத்தை ஊட்டிக்கிறது அதை பற்றி நம் கருத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும் அதை பற்றி கருத்து சொல்லும் பொழுது இந்த என்கவுண்டரை கண்டிப்பாக நம்ம கண்டிக்க வேண்டும் காவல்துறை என்கவுண்டரை செய்து ஏதோ சட்டம் ஒழுங்கு நடத்துறாங்க நினைச்சுக்காதீங்க கேச முடிக்கிறதுக்காக என்கவுண்டர் நடத்துறாங்கன்றதான் பரவலான பேச்சு அதை பத்தி நம்ம பேச்சு தான் வேண்டும் அதை பத்தி பேசும்பொழுது மின் கட்டணத்தை பத்தியும் பேசித்தான் ஆக வேண்டும் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கும் உரிமை நமக்கு இல்லையா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கும் உரிமை நமக்கு இல்லையா நாமும் நம்மளுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்தால்தான் மக்கள் நம்மளை திரும்பி பார்ப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க வட்டார தலைவர் எப்படி பண்ணும் மாவட்ட தலைவர் எப்படி பண்ணணும் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் வட்டார தலைவரையும் மாவட்ட தலைவர் மேலேயும் பிரஷர் போடுறதுல பாயிண்டே கிடையாது மேல நம்ம என்ன டைரக்ஷன் கொடுக்குறோமோ அந்த டைரக்ஷன் கரெக்டா இருந்தா தான் கீழே இருக்கவங்க செயல்படுவாங்க கீழ இருக்கவங்களுக்கு நம்ம கீ கொடுத்து கீ கொடுத்து நீ உறுப்பினர் நீ உறுப்பினர் சரி நீ இதை செய்ய அதை செய்ய சொல்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றம் வராது நம்மளுடைய நிலைப்பாடு மக்கள் மனதிலே நாம் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் அன்றாட மக்கள் பிரச்சனைகளை பற்றி காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தனித்தன்மையோடு தன்னுடைய கருத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும் நீங்களே பாருங்க இந்த கூட்டத்தை நான் ஏத்துக்கிறேன் நம்ம கட்சி பக்கம் இளைஞர்கள் வருவது கிடையாது இப்ப இளைஞர்கள் எல்லாம் இது எதார்த்த உண்மை இளைஞர்கள் எல்லாம் என்ன போறாங்க புதுசா ஆரம்பிச்சிருக்கிற சீமா கட்சிக்கு போயிடுறாங்க இல்ல விஜய் கட்சிக்கு நாளைக்கு கொடி போட போறா நாளைக்கு போயிடுறாங்க நம்ம கட்சிக்கு வர்றது இல்லை ஏன்னா நடைமுறை அரசியல் இருக்கும் பிரச்சனைகள் சமுதாய பிரச்சனைகளை முன்வைக்காமல் நாம் மயமாக இருப்பதால் தான் இந்த நிலை வருகிறது இதனால் தான் நாம் மற்றவர்களை நம்பி நம்பியே தேர்தலில் நிற்க வேண்டும் நான் ஏத்துக்கிறேன் கூட்டணி இல்லாம நம்ம ஜெயிக்க மாட்டோம் நல்லா இருக்கேன் தனிப்பட்ட முறையில் ரெண்டாயிரத்தி பதினால தனியா நின்னோம் அண்ணனு நின்னாங்க நானும் நின்னேன் நமக்கு தெரியும் என்ன ஓட்டு வருது நமக்கு தெரியும் நான் அதெல்லாம் ஒன்றும் நம்மளுடைய பலத்துக்கு மீறியதான் கருத்தை பதிவு செய்யாமல் முன்வைக்காமல் நாம் இருந்தோம் என்றால் மக்கள் கவனத்தில் நாம் இருக்க மாட்டோம் மக்கள் கவனத்தை ஈர்க்க பல கட்சிகள் வந்துவிட்டன இளைஞர்களை ஈர்க்க பல கட்சிகள் வந்துவிட்டன ஐந்து ஆண்டுகளிலே மத்தியிலே ஆட்சிக்கு வரும் வாய்ப்பு நமக்கு இருந்தாலும் தமிழ்நாட்டில் பங்குக்கோ வரும் நிலைக்கு நாம் மாற வேண்டும் விருப்பம் என்றால் வாடிக்கையாக நடந்து கொள்ளும் இருந்து கொஞ்சம் வட்டார தலைவர்களையும் முடுக்குவதால் மட்டுமே அந்த மாற்றம் வராது நம்மிடம் அந்த மாற்றம் வர வேண்டும் நம்முடைய கருத்தில் மாற்றம் வர வேண்டும் அந்த கருத்தை தெளிவாக மக்களுக்கு எடுத்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறி வருகிறேன் நன்றி வணக்கம்